இப்போ ஒரு லேண்ட் வந்துட்டு நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ண போறீங்க. ஒரு லேண்ட் பர்ச்சேஸ் பண்ண போகும்போது உங்களுக்கு பேசிக்காட்டு எல்லாருக்குமே ஒரு சின்ன ஒரு நாலேஜ் வந்து தெரிஞ்சுக்கணும். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நம்ம வந்துட்டு பேசக்கூடிய டைம்ல ஒரு செல்லர் கிட்ட கேட்கணும், இல்ல மீடியேட்டர் கிட்ட கேட்கணும் அப்படிங்கிற ஒரு நாலேஜ் கண்டிப்பாட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு மிக அவசியமான ஒன்று. அப்படி பார்க்கக்கூடிய டைம்ல ஒரு லேண்டை வந்துட்டு நீங்க வந்துட்டு பை பண்ண போறீங்க. பை பண்ணக்கூடிய டைம்ல லேண்டோட செல்லர் கிட்ட நீங்க கேட்கக்கூடிய ஃபர்ஸ்ட் இது பாத்தீங்கன்னா, லேண்ட் வந்து அப்ரூவ்டு லேண்டா, அப்ரூவ்டு லேண்டா இருந்தா அதனுடைய சர்டிபிகேட் கேளுங்க. பிளஸ் அதுக்கப்புறம் பட்டா, சிட்டா, அதுக்கப்புறம் பத்திரத்துல இந்த மூணு இதுலயுமே லேண்ட் ஓனரோடைய நேம் சரியாட்டு வருதான்னு பாருங்க. அதுக்கு அப்புறம் EC சொல்லுவாங்க. அந்த EC வந்துட்டு ஒரு 30 வருஷத்துக்கு எடுத்து பாருங்க. அது மட்டுமல்லாமல் ஏ ரெஜிஸ்டர்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல இருக்கும். அதுல வந்துட்டு எல்லாருடைய நேமும் அந்த லேண்டோட ஓனர் அதுலயும் கரெக்டா இருக்கான்னு பாருங்க. அது போக டாக்ஸ் ரெசிப்ட், கண்டிப்பாட்டு டாக்ஸ் ரெசிப்ட் இருக்கணும், அதையும் கண்டிப்பாட்டு வாங்கிக்கிங்க. அது போக சேல் டீடு, இவங்க யாருக்காவது இந்த சேல் டீடு வச்சு யார்கிட்டயாவது பணம் வாங்கியிருக்காங்களா, இல்ல எங்கேயாவது அடகு வச்சிருக்காங்களா அப்படிங்கிற ஒண்ணு கண்டிப்பாட்டு நீங்க தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு சர்வே மேப் லொகேஷன் வந்துட்டு கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கங்க. FMB sketch, FMB sketch எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா வில்லேஜ் ஆஃபீஸ்ல இருக்கும். அதாவது ஃபீல்டு மெஷர்மெண்ட் புக்குன்னு சொல்லுவாங்க. நிலத்தோட அளவும் அந்த ஃபீல்டு மெஷர்மெண்ட் புக்கில் இருக்கக்கூடிய அளவும் கரெக்டானு ஒன்று செக் பண்ணிக்கங்க. இவ்வளத்தையும் நீங்க கண்டிப்பாட்டு தெரிஞ்சிருக்க வேண்டிய மிக மிக அவசியம் ஒரு லேண்டை பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய டைம்ல.